நம்ம தொடர்ச்சியாக ரேஷன் கடை வேலைவாய்ப்புக்கான சேல்ஸ்மேன் அண்ட் பேக்கர்ஸ் ரிசல்ட் பார்த்து வரோம். அந்த அடிப்படையில் வந்து திண்டுக்கல் மாவட்டத்துக்கான சேல்ஸ்மேன் அண்ட் பேக்கர்ஸ் ரிசல்ட் வந்து விட்டுருக்காங்க. இந்த காணொலி பார்க்கும்போதே நீங்கள் கேட்பீங்க, எங்கள் மாவட்டத்துக்கு எப்போ வரும்ன்ட்டு. உங்கள் மாவட்டத்துக்கும் வெகு விரைவிலே வந்து செப்டம்பர் 15க்குள்ளே அனைத்து மாவட்டத்துக்கு கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் எல்லா மாவட்டமும் விரைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துக்கான சேல்ஸ்மேன் அண்ட் பேக்கர்ஸ் வந்து ரிசல்ட் விட்டுருக்காங்க. ஸோ யார் யார் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முதல் தடவையாக நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். கட்டுனருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது பேக்கர்ஸ், சரிங்களா? ரெண்டே ரெண்டு பேர் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க திண்டுக்கல் மாவட்டத்துக்கு. மகேஸ்வரி, நித்யா, ரூபினி. சரி, ரெண்டு பேருமே வந்து ஃபீமேல் கேண்டிடேட்ஸு. ஒருத்தவங்களுக்கு வந்து வித் ஹெல்த் போட்டிருந்தாங்கன்னா அவங்க சர்டிஃபிகேட்டில் எதுவும் பிரச்சனை இருக்கும். ஸோ அவங்க வந்து அங்கே கான்டாக்ட் பண்ணி வெரிஃபை பண்ணிட்டாங்கன்னா அவங்களும் செலக்ட் மாதிரி ஆன மாதிரி அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அப்ளிகேஷன் நம்பர், கேண்டிடேட் நேம் கொடுத்துருக்காங்க. இது வந்து அது கட்டுனருக்கான ரிசல்ட் லிஸ்ட்டுங்க. ஸோ உங்கள் நேம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் கட்டுனருக்கு செலக்டாக இருக்காங்க. இப்போ சேல்ஸ்மேனுக்கு எத்தனை பேர் செலக்டாக இருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ கட்டுனருக்கு 2 பேர் தான் செலக்டாக இருக்காங்க. ஆனால் சேல்ஸ்மேனுக்கு நான் இது வரைக்கும் பார்த்த மாவட்டத்திலேயே அதிகப்படியான எண்ணிக்கை வந்து இந்த திண்டுக்கல் மாவட்டம் தான். மொத்தம் வந்து 316 பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க திண்டுக்கல் மாவட்டத்துக்கு சேல்ஸ்மேனாக. ஸோ நான் மெதுவாக ஸ்க்ரோல் பண்ணேன், அவங்க ஸ்க்ரோல் பண்ணுறேன். உங்கள் நேம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்கள் name with initial date of பர்த்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். மெதுவாக தான் ஸ்க்ரோல் பண்ணுறேன். ஸோ நீங்கள் செலக்ட் ஆகியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் நேம் இங்கே இருக்கும். ஸோ அதை அப்படியே செக் பண்ணிக்கோங்க. நான் மெதுவாக தான் ஸ்க்ரோல் பண்ணுறேன். ஸோ என் பேர் வந்து செலக்ட் ஆகியிருக்கேங்க. அதுக்கப்புறம் என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது நீங்கள் கேட்கலாம். ஸோ செலக்ட் ஆனவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து போஸ்டரில் அனுப்புவாங்க. சப்போஸ் அனுப்பலை வரல அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் நேம் இருந்துச்சுன்னா நேராக வந்து டிஆர்பி தலைமையகம் திண்டுக்கல்லில் போய் என்னென்னு போய் கேட்டுக்கலாம். இல்லாட்டி வந்து ஃபோன் பண்ணி கூட அடுத்து என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ உங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எதுவும் தவறு இருந்துச்சு, பிரச்சனையாக இருக்குது, இன்சியல்லாம் கரெக்டாக இருக்குது, டேட் ஆஃப் பர்த் இருக்குன்னா நீங்கள் தானா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். ஆனால் ஒருத்தர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கே செல்வகுமார் போட்டு டேட் ஆஃப் பர்த்தே தப்பாக இருக்குது. ஸோ அவங்க வந்து குழப்பம், இந்த 36 355லாம் ஏதோ போட்டிருக்கு. அது என்ன டேட் ஆஃப் பர்த்தா இல்லை பிரிண்டிங் மிஸ்டேக்கான்னு தெரில. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இனிஷியல் கரெக்டாக, டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வித்து ஹெல்டு அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸில் பிரச்சனையாக இருக்குங்க. வித்து ஹெல்டுன்னு வந்துச்சுன்னா டாக்குமெண்ட்டில் பிரச்சனையாக இருக்கும். அவங்க வந்து நீங்கள் தலைமை அலுவலகத்தில் வந்து கான்டாக்ட் பண்ணி சர்டிஃபிகேட்டில் என்ன பிரச்சனை ஏதுன்னு கேட்டு கரெக்டான சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆன மாதிரி தான்.
ஸோ எந்த மாவட்டத்துக்கு நான் பார்த்ததில்லைங்க இவ்வளோ வேகன்சி, 316 வேகன்சி வந்து சேல்ஸ்மேன். ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தில் அவ்வளோ பணியிடங்கள் வந்து காலியாக இருந்திருக்கு. ஸோ நிறைய பேர் வந்துமே திண்டுக்கல் மாவட்டம் எப்போ வரும் எப்போ வரும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்கான அறிவிப்பும் இப்போ வந்துருச்சு. ஸோ வாழ்த்துக்கள் செலக்ட் ஆனவங்களுக்கு. ஸோ அதாவது ரேஷன் கடைக்கு வேலைக்கு போகிறோமே சம்பளம் கம்மி தானேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இது வந்து பெர்மனன்ட் ஜாப் தான், சரிங்களா? ஆனால் இங்கே இருந்துக்கிட்டே நீங்கள் நிறைய டைம் கிடைக்கும், மற்ற எக்ஸாமும் எழுதலாம். ஸோ அதுக்கு வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஸோ உங்களுக்கு பெர்மனன்ட் ஜாப் கிடச்சிருக்கு, ஒரு ரெகுலர் சேலரி கிடைக்கும். ஸோ இதுவே உங்களுக்கு பேசிக்காக ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ உங்கள் நேம் இருக்கான்னு மேக்ஸிமம் செக் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். மொத்தம் 316 பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி கூட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதே போல் காணொலிகளுக்கு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. மற்றும் ஒரு காணொலி நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.